Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம நலமுடன் வாழ சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரும்புச்சாறு அதிகம் குடித்தால் நீர்ச்சத்து குறையும், அதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஐசிஎம்ஆரின் புதிய விதிமுறைகள் ஆரோக்கியம் குறித்து நம்மை எச்சரிக்கின்றன. இந்த கோடை சீசன் முடிந்து பருவமழை தொடங்கினாலும் ஆங்காங்கே வெளியில் எங்கு சென்றாலும் ஜூஸ் கடைகள் அதிகமாகவே செயல்படுகின்றன. அதில் கரும்புச்சாறு, பலவிதமான ஜூஸ், இதர ரஸ்னா, ஃபலூடா விற்கும் கடைகள், மையங்கள் என ஜூஸ் கடைகள் அதிகம். இவை குறித்து விழிப்புணர்வு இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அதற்கு முதலில் தாகம் எடுக்கும்போது தண்ணீருக்கு பதிலாக குளிர்பானங்கள் குடிப்பதை நிறுத்துங்கள். குளிர்பானங்களுக்கு பதிலாக மோர், பால், எலுமிச்சை சாறு, பழச்சாறு மற்றும் இளநீர் குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. கரும்புச்சாறில் உள்ள இயற்கையான சர்க்கரை பல நோய்களை உண்டாக்கும் வாய்ப்புள்ளதாக ரிசர்ச் கூறுகிறது. கரும்புச்சாறு மூலம் சர்க்கரையை உட்கொள்வதால் சர்க்கரையை குளுக்கோஸாக மாற்ற நிறைய தண்ணீர் தேவைப்படுகிறது. இதனால் உடலில் நீர்ச்சத்து குறையும் என மருத்துவர்கள் சொல்கிறார்கள். கோடை காலத்தில் இந்த பிரச்சனை அதிகமாகும் என்றும் கூறப்படுகிறது. இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. கரும்புச்சாறு மூலம் கரும்பை உடலுக்குள் எடுத்துக்கொள்ளும் போது இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அபரிமிதமாக அதிகரிக்கிறது. இதனால் இன்சுலின், சர்க்கரை நோய் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. கரும்புச்சாறில் கலோரிகள் அதிகம். இதனால் உடல் எடை அதிகரிப்பது மட்டுமின்றி சர்க்கரை நோய், இதய பிரச்சனைகளும் ஏற்படுகின்றன. தண்ணீருக்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தால் அதில் கார்போஹைட்ரேட் அதிகம் என்றும் இதனால் கலோரிகள் அதிகரித்து எடை கூடும் என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். நிறம் கொடுக்க வண்ணங்களும் சேர்க்கப்படுகிறது. மேலும் நீண்ட காலம் நீடிக்க ரசாயனங்களும் சேர்க்கப்படுகின்றன. இதனால் உடல் நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ரிசர்ச் சொல்கிறது. குளிர்பானங்களில் காஃபின் மற்றும் அமிலம் இருப்பதால் நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். டீ மற்றும் காஃபி குடிக்கும்போது நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க ஐசிஎம்ஆர் அறிவுறுத்துகிறது. காஃபி மற்றும் டீகளை அதிகமாக உட்கொள்ளாமல் அளவாக உட்கொள்ள வேண்டும். காலையிலும் மாலையிலும் மட்டும் காஃபி குடிக்கவும், அடிக்கடி குடிக்க வேண்டும். காஃபி மற்றும் டீக்கு பதிலாக மூலிகை tea, green tea, chamomile tea, லவங்கப்பட்டை tea போன்ற மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களால் செய்யப்பட்ட டீயை குடிக்க முயற்சிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். ஒரே அடியாக குடித்துவிட்டு நாள் முழுவதும் பிரித்து சாப்பிட வேண்டாம். காலையில் இரண்டு முதல் மூன்று கண்ணாடி டம்ளரில், மதிய உணவுக்கு முன் ஒரு கண்ணாடி டம்ளர், சாப்பிட்ட நான்கு மணி நேரம் கழித்து ரெண்டு கண்ணாடி டம்ளர், மாலை ரெண்டு கண்ணாடி டம்ளர் மற்றும் இரவில் மீண்டும் இரண்டு கண்ணாடி டம்ளர். இதை நாள் முழுவதும் குடிக்க திட்டமிடுங்கள். தர்பூசணி, பீட்ரூட் போன்ற பழங்களை அதிகம் சாப்பிடுவது உடலுக்கு ஈரப்பதம் அளிக்கிறது. மது அருந்த வேண்டாம், அது உடலை நீரிழக்கச் செய்கிறது. இதனால் ஐசிஎம்ஆரின் இந்த வழிகாட்டுதலை நீங்கள் கடைபிடிக்குமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.